ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் நமது தாய்மார்கள் தனது மகனுக்கு என்ன பிடிக்கும், தனது மகளுக்கு என்ன பிடிக்கும், தனது கணவருக்கு என்ன பிடிக்கும் என்று பார்த்து பார்த்து செய்வார்கள். ஆனால் தனக்கு என்ன பிடிக்கும் என்று ஒருபோதும் நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். இவர்கள் வாழ்நாள் முழுவதும் இப்படியே வாழ்ந்துவிட்டு செல்கிறார்கள். அதனால்தான் அன்னையைப் போல் ஒரு தெய்வமில்லை என்று இறையருளே அருளுகின்றது. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்க. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.